கேப்டன் விஜயகாந்த் நடிக்கும் திரைப்படத்தில் சைடு ரோலில் ஒருத்தர் பண்ண வேண்டிய இருக்குது, ஒரு யூத்து. அந்த நடிகரை யாரை போடலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த டயத்தில் தான் நிறைய நடிகர்கள் கேப்டன் எல்லாரும் போய் சொல்லி இந்த டயத்தில் இவரை போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு இயக்குனர்லாம் சொல்லும்போது ஓகே போடலாம்னு சொன்னோடனே அஜித்தை போய் கேட்டோடனே தான் அஜித் ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு அந்த திரைப்படத்தில் அவர் நடிக்க முடியாமல் சில வாய்ப்புகள் இதாகி போச்சு. ஏன் என்ன காரணமாக அந்த டயத்தில் தான் அவருக்கு ஆப்ரேஷன்லாம் பண்ணி சிசரியம் பண்ணி வீட்டில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த திரைப்படத்தில் நீ நடித்தா நல்லாயிருக்கும், உனக்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேப்டன் கூட நடித்தா இப்போ நான் என்னால் நடிக்க முடியாது, உடம்புல அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு தான் அந்த திரைப்படத்தில் வேறு ஆளை போட்டாங்க. அது என்ன திரைப்படம்னா பெரியண்ணா திரைப்படம். இந்த பெரியண்ணா திரைப்படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், மீனா, சூர்யா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டை கொடுத்தது. சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் தல அஜித்குமார் அவர்கள் ஒன்றாக இணைந்து நடிக்க இருந்தது. இந்த திரைப்படத்தில் அவருக்கு உடம்பு முடியாத பட்சத்தில் தான் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு மறுத்துட்டார். இல்லை அந்த திரைப்படத்தில் சூர்யாவுக்கு அவர் தான் தல அஜித்குமார் அவர் தான் நடிச்சிருப்பார். அஜித் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படம் நல்லாயிருக்கும், சூர்யாவுக்கும் இந்த திரைப்படம் நல்லா அமைஞ்சிருக்கு. அஜித் வரமாட்டான்னு சொன்னோட தான் அண்ணன் சிவகுமார் அவர் பையனை போடுங்கன்னு சொல்லி இந்த திரைப்படத்தில் சிவகுமார் அவர் பையன் சூர்யாவை போட்டு மிகப்பெரிய ஒரு ஹிட்டாகி இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் திரைப்படமாக.